வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நீங்க கான்செப்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்குறீங்க. பட் இப்போ நான் வந்து உங்களுக்கு டெமோஸ்ட்ரேஷன், அதாவது ரியாலிட்டியில நடக்கிறத நான் பண்ணுவேன். இது வந்து ஓ நீங்க வந்து மிகப்பெரிய அட்வான்ஸ் டைப் நான் பண்ண போறது, ஓகேங்களா? பேசிக்காக நம்ம நைஃப்ல அட்லீஸ்ட் வந்து ஒரு ஒரு நாலு கிளாஸ் நீங்க பார்த்து நீங்க பேசிக் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களால நான் இப்போ பண்ண போற டெக்னிக் பண்ண முடியும். அது நல்ல ஒரு ட்ரைனரோட வச்சு தான் பண்ண முடியும், ஓகேங்களா? நீங்க தப்பி தவறி இதை நீங்க வந்து தவறான இடத்துல நீங்க நீங்க அப்ளை பண்ண நினைக்காதீங்க. ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா ஓகேவா? நல்ல எக்ஸ்போர்ட் பிளேயரா நீங்க வந்து நீங்க ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நீங்க பண்ணலாம், ஓகேவா? இப்போ நீங்க கேட்கறதுனால நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. நைஃப் அப்படின்னு வரும்போது அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது ரப்பர் கத்தி, ஓகேங்களா? நம்ம ப்ராக்டிஸ்க்காக நான் யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ பாருங்க, நான் இவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணல, இவங்க எப்படி நான் அட்டாக் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நான் டைரக்டா அட்வான்ஸ் டைப்ல நான் பண்றேன். இதுக்கு பேசிக் கிளாஸ் இருக்குது, அதை மறந்துடாதீங்க. இப்போ பாத்துங்க, நைஃப் விட்டு கொடுத்துட்டேன், ஓகேவா? இதுக்கு நான் ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். நைஃபை பிடிக்கிற விதத்தை வச்சு அவங்க அட்டாக் பண்றதை நம்ம ஈஸியாக அப்சர்வ் பண்ண முடியும். இதுக்கு நான் கிளாஸ் ஆல்ரெடி பெரிய நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஓகேங்களா? இப்போ இவர் நிக்கிறார், என்னோட டிஸ்டன்ஸ் இங்க இருக்குது. இவர் எதிர்க்கு நான் சொல்லல எப்படி அட்டாக் பண்ணு சொல்லிட்டு, ஓகேவா? என்ன பாருப்பா, ஓகே அட்டாக் நீங்க என்ன பண்ணலாம், ஓகே? நான் நிக்கிறேன், நான் உங்கள்ட்ட சொல்லல, நீங்க பிடிச்சிருக்கீங்க. இப்ப பாத்துங்க, இப்ப என் கை வெயிட், கை வந்து வச்சிருக்கா, நம்ம கை வந்து ஃப்ரண்ட்ல இப்படி பொசிஷன் வைக்க கூடாது, ஓகேவா? சோ கை வந்து ஏன்னா இப்படி வச்சானா கையை கட் பண்ண வாய்ப்பு இருக்கு, கையை கூட அப்படி கட் பண்ணிக்கலாம், ஓகேவா? சோ கையில கத்தி இருக்குது, அவர் எப்படி பிடிச்சோ எனக்கு எதுவுமே தெரியாது. நான் பண்ண வேண்டிய விஷயங்களை மட்டும் பாருங்க. நான் டெமோஷன் காட்டுறேன் உங்களுக்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு புரியும் நான் சொல்றேன், ஓகேங்களா? சோ நான் என்ன பண்றேன், நீ அட்டாக் எப்படி பண்ணுப்பா, பண்ணு. எஸ், நான் என்ன பண்றேன்னா அது உங்களுக்கு தெரியாது, நான் ஒன்லி பிளாக்கிங் தான், ஓகேவா? நான் இதுக்கப்புறம் பிரஸ் பண்ண முடியாது, இவர் இங்க பண்ணுவார் எனக்கு தெரியவும் தெரியாது, ஓகேங்களா? நான் பிளாக் பண்ண நிப்பாட்ட மாட்டேன். நெக்ஸ்ட் அவர் என்ன அட்டாக் பண்ணிட்டோம், நெக்ஸ்ட் என்னோட ஹிட்டிங் மட்டும் பாருங்க, பாத்துங்க, ஓகே? நீ இப்ப எப்படி பண்ணுப்பா, ஓகே கமான், எஸ், பாத்துங்க, இந்த டிஸ்டன்ஸ் தான் அட்டாக் அட்டாக், ஓகேங்களா? எனக்கு தெரியாது அவர் எங்க பண்றான்னு சொல்லிட்டு, எப்படி பண்றான்னு சொல்லிட்டு. சோ எனக்கு இதெல்லாம் வந்து ஒரு பிளாக்கிங் டெக்னிக்ஸ், ஓகேங்களா? பிளஸ் அட்டாக். இப்போ நான் பிரேக் பண்ணி அடிச்சு காட்டினேன், ஓகேங்களா? இப்ப தேர்ட் பாருங்க, ஓகேவா? நீ எப்படி அட்டாக் பண்ணுப்பா, ஓகே கமான், எஸ், அட்டாக், பாத்தீங்களா? ரெண்டு அடி கழுத்துல சோலி முடிஞ்சுது, ஓகேங்களா? சோ இந்த அளவுக்கு நம்ம டீப்பா உள்ள போகணும். இப்ப அவர் எப்படி நான் பண்ணிட்டோம், நான் அடிக்கல, ஒன்லி பிளாக்கிங் மட்டும், ஓகேங்களா? ஒன்லி பிளாக்கிங் மட்டும், பேசிக் பேசிக் கிடையாது. சோ இது கொஞ்சம் அட்வான்ஸ் அட்வான்ஸ் டைப் தான். சோ இதுல நான் என்னென்ன பண்ணு அப்சர்வேஷன் பாருங்க, டைரக்ட் அட்டாக் தான். சோ இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் டைப்ல போகும், ஓகேங்களா? எடுக்கமா அட்டாக், எஸ், அடிச்சலாம், முடிச்சு அடுத்த பாருங்க, கால் ஹிட்டிங். இது வந்து நம்ம இந்த முட்டை உடைச்சிடலாம், ஓகேங்களா? சோ பிளாக் பண்ண மட்டும் இல்ல, அட்டாக் அட்டாக், ஓகேங்களா? சோ ரவுண்ட் நீங்க லாக் பண்ணிட்டீங்க, லாக் பண்ணி ஃபுல்லாவே கத்தி மேல, ஓகேங்களா? சோ இங்க பிரஸ் பண்ண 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 ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கத்தி வந்து இங்க பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா விழுந்துரும், ஓகேங்களா? சோ இது மாதிரி டெக்னிக்ஸ்லாம் இருக்குது, ஓகே? போக போக பார்க்கலாம், ஓகேவா? நீ வாப்பா, கொடுங்க, ஓகே, நீ உட்காந்து, ஆ இங்க ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இவர் அது பர்சன், இவர் கத்தி நான் எக்ஸ்பிளைன் நார்மலா வச்சுக்கப்பா, நீ எப்படி வச்சுக்க, ஓகே? நீ மறைச்சு வச்சுக்க வச்சுக்க. ஸோ கத்தி ரைட் ஹேண்ட்ல தான் இருக்குது, ஓகே? இப்ப அவர் எப்படி பண்ணோம் எது பண்ண தெரியாது, அதே தான் கான்செப்ட், நான் சொல்லி கொடுக்கல, ஓகே?
இதுல என்ன மெயினா பார்க்க வேண்டியதுன்னா இன்ஃபைட். ஓகேவா? இன்ஃபைட் இன்ஃபைட்ங்கிறது உள்ள நுழைஞ்சு அட்டாக் பண்ணும். கத்தி வச்சிருக்கோன்ட்ட நீங்க ஓடுனாலும் குத்துவான். ஓகே, அப்ப நம்ம என்ன பண்றோம்னா இன்ஃபைட் தான் பெட்டர். லைட்டா, அதாவது நான் சொல்ற இந்த இன்ஃபைட்ல லைட்டா சின்ன சின்ன காயங்கள் வர வாய்ப்பு இருக்கும். ஏன்னா கையில கிட்ட போகும் போகும் வரும். ஆனால் பெரிய காயங்கள் வர வாய்ப்புகள் கம்மி. ஓகேவா? ஓகேப்பா, நான் கிட்ட அட்டாக் பண்ணுங்க. ரெடி, எஸ். அவன் கை தூக்குற நான் உள்ள போவேன். இதுல டெக்னிக் நிறைய இருக்கு. ஓகேவா? அட்டாக் எங்க பண்ணீங்க? Come on come on yes. Okay, come on, இப்படி பண்ணு இப்படி பண்ணு. Come on, ready, yes, come on பண்ணு, எஸ். ஓகே, இவ்வளவுதான். ஒன்லி பிளாக்கிங் தான். அட்டாக் இந்த கையில இருக்கு. எங்க பண்ணாலும் என்னால பண்ண முடியும். இது மிகப்பெரிய டெக்னிக். அவ்வளவு சீக்கிரம் நீங்க வந்து பண்ண முடியாது. நான் இன்ஃபைட்ல நான் பண்ற டெக்னிக் நீ எப்படி கத்தி தூக்கினாலும் அட்டாக் பண்ண முடியாது. ஓகேவா? பட் இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணணும்னா ரொம்ப டைம் எடுக்கும். உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் நான் போறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தம்பி இவருக்காக பெல் ஐக்கான ஒரு அடி அடிச்சு விட்டுருங்க. ஓகேவா? இதை சொல்றியாப்பா? Okay, thank you.